வரும்போது என்ன கணக்குல கனவுல வர்றதுன்னா, அது ரெண்டு மூணு வகையான காரணங்கள் இருக்கு. ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பட்னி கிடந்திருப்பாங்க. நிறையா இதே தயாரிப்பாளர்கள் பண்ண படத்துல இவங்க வந்து துணை இது அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருப்பாங்க, ஏடிஆர் இருந்திருப்பாங்க. அப்போல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் மனசுல இருக்கும். வாடி நான் உன்னை காலி பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு காலி பண்ணுற ஆட்களும் உண்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, மற்றவங்களோட நம்ம வித்தியாசப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிற பேரில் என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த பிரம்மாண்டப்படுத்தி எடுக்கிறதுக்கான வேலையை பார்க்கறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, படம் பண்ண தெரியாமல் பண்ணுறது. ஒரு சில பேர் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஒரு ஊருக்கு போகணும், 10 கிலோமீட்டர் அந்த ஊர் இருந்துச்சு அப்படின்னா எப்படியாவது தேடி போனால் அந்த ஊருக்கு போயிடலாம். 10 கிலோமீட்டர் ஒரு சில பேர் 10 ரூட்டில் பயணப்படுவாங்க. 5 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வந்து இந்த ரூட்டில் போவான், திரும்பி வந்து இந்த ரூட்டில் போவான். இந்த மாதிரி வேலையை தான் இந்த பிரம்மாண்ட படங்கள் பண்ணக்கூடிய இயக்குநர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பண்ணுறாங்க. இதெல்லாம் யார் தலையில் விழுகும் அப்படின்னா, கண்டிப்பாக தயாரிப்பாளர்களுடைய தலையில தான் விழுகும். அதுக்கு தயாரிப்பாளர்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய பல தயாரிப்பு நிறுவனங்கள்ல என்ன சிக்கல் அப்படின்னா, அவங்க வந்துட்டு சரியான அவங்க திட்டமிடல் இல்லாத ஒரு சிக்கல். இன்னொன்று மாட்டிக்கிட்ட கணக்கு தான். ஒரு படத்தில் எப்பவுமே ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார் தெரியுமா, அவன் அதாவது திரும்ப ஓடி ஓடி வந்தான்னா நம்ம எஸ் ஆயிரணும், திரும்ப இந்த நம்ம அடியன்னா அவன் நமக்கு அடிமை அப்படின்னு ஒரு படத்தில் சொல்லுவார் வடிவேல் சொல்லுவார். இதே கணக்கு தான். இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு டைரக்டர்கிட்ட ஒரு தயாரிப்பாளர் மாட்டாத வரைக்கும் பிரச்சனை இல்லை.